ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. நம்ம YouTube channel UTO space TV, UTO space Vetri TV, universal temple organisation TV நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அரசு பதிவு எண் 282 1991, ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. 34ம்ஆண்டு ஆடி திருவிழா சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம் சிறப்பான நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது நம்முடைய திருக்கோயிலில். அதை பற்றின எல்லா பதிவுகளையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அன்புடையர் நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் 4வது வாரம் ஆடி மாதம் 23ஆம் தேதி 8/8/2024 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் எல்லையம்மன் பூஜையும், 24ஆம் தேதி 9/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் கங்கை திரட்டுதல், மதியம் 12:30 மணிக்கு மேல் சனிக்கிழமை பூங்கரக ஊர்வலமும், 26ஆம் தேதி 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுதலும், இரவு 7 மணிக்கு மேல் உற்சவர் புஷ்ப அலங்காரத்துடனும் மகா தீபாராதனையும், அதனைத் தொடர்ந்து உற்சவர் சிம்ம வாகனத்தில் ஊர்வலமும் நடைபெறுவதால் பக்தர்கள் பொதுமக்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு தாராளமாக பொருள் உதவி செய்து அம்மன் அருள் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இங்கனம் திருக்கோயில் நிர்வாகம் கமிட்டி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இன்றைக்கு நாம் தரிசனத்துக்காக வந்திருக்கோம். 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு 7லேருந்து 9 மணிக்கு கணபதி ஹோமம். இப்போ நம்ம அஷ்டலட்சுமிகளையும் தொடர்ந்து நம்ம தரிசனம் செய்யலாம். அதே மாதிரி 9:30 மணிக்கு மகா பூர்ணாகுதி, காலை 10:30 மணிக்கு சித்த மூலிகைகளுடன் விசேஷ சாந்தி, மகா கலாபிஷேகம் வைபவம், சண்டி திரிசதி புஷ்பாஞ்சலி, ராஜகோபுர வேலை மற்றும் மகா தீபாராதனை. 1:30 மணிக்கு பக்தர்களுக்கு அம்பாளின் விசேஷமான அபிஷேக சித்த மூலிகைகளின் தீர்த்த பிரசாதம் வழங்கப்படும் மற்றும் அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. இந்த திருக்கோயிலில் 2024ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவோட நிகழ்ச்சி நிரல் 8/8/2024 வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு அன்னதானம், 12 மணிக்கு எல்லையம்மன் பூஜை, 3 மணிக்கு அன்னதானம். 9/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு அன்னதானம், 9 மணிக்கு கங்கை திரட்டுதல், 12 மணிக்கு மதியம் அன்னதானம், மதியம் 1 மணிக்கு பூங்கரக ஊர்வலம், இரவு 7 மணிக்கு அன்னதானம். 10/8/2024 சனிக்கிழமை காலை 8 மணிக்கு அன்னதானம், 10 மணிக்கு பூங்கரக ஊர்வலம், 12 மணிக்கு அன்னதானம், 7 மணிக்கும் அன்னதானம். 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு அன்னதானம், 9 மணிக்கு பூங்கரக ஊர்வலம், மதியம் 3 மணிக்கு கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி, இரவு 7 மணிக்கு உற்சவர் புறப்படுதல் என தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நம்முடைய திருக்கோயிலில் நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வந்து விழாவினை சிறப்பிக்குமாறு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இரவு 7 மணிக்கு சிலம்பக்கலை நிகழ்ச்சி ஈசன் சிலம்பாலயாவின் வான வேடிக்கை, கரகாட்டம், நையாண்டி மேளத்துடன் சிம்ம வாகனத்தில் உற்சவர் ஊர்வலம். இரவு 9 மணிக்கு பக்தி நாடகம். ஓம் சக்தி.